ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் மூணாவது கர்மயோகம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸ்லோகம் ஒன்றாவது. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்த்தன தத்கீம் கர்மணி கோரே மாம் நியோ நியோஜயசி கேசவ. முந்தைய அத்தியாயத்தில் ஜடத்துன்பம் என்னும் பெருங்கடல்ல இருந்து தனது உற்ற நண்பனான அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் ஆத்மாவின் இயற்கையை பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னாங்க. புக்தி யோகம் இல்லைன்னா கிருஷ்ண உணர்வே தன்னுணர்விற்கான வழியாக சிபாரிசும் செய்யப்பட்டதுங்க. சில சமயங்களில் கிருஷ்ண உணர்வானது செயலற்ற சோம்பல் நிலையாக தவறாக புரிந்து கொள்ளப்படுது. அதே போல தவறான எண்ணத்தில் உள்ள சிலர் வந்து பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபித்து பூர்ண கிருஷ்ண உணர்வு நிலையை அடைவதற்காக தனிமையான இடத்திற்கு செல்ல விரும்புகிறாங்க. ஆனால் கிருஷ்ண உணர்வின் தத்துவத்தில் பயிற்சி பெறாம தனிமையான இடத்தில் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபிப்பது விரும்பத்தக்கது இல்லை. அதே போல தனிமையான இடத்துல அறியாத அப்பாவி மக்களிடமிருந்து மலிவான மரியாதையை ஒருவங்க ஒருத்தர் பெறலாம். சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்துல தவங்களை செய்வதே புக்தி யோகம். புக்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைதல் எனப்படும் கிருஷ்ண உணர்வு என்னும் அர்ஜுனனும் தவறாக எண்ணினாங்க. வேறு விதமாக சொல்லணும்னா கிருஷ்ண உணர்வினை சாக்காக வச்சு போரிடுவது போரிடுவதில் இருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினார் அர்ஜுனர். ஆனால் நேர்மையான சீடனாக இருந்ததால இந்த விஷயத்தை குருவிடம் சமர்ப்பித்து, குருனா ஸ்ரீ கிருஷ்ணரை குறிக்குது, தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரிடம் கேள்வி கேட்கிறார் அர்ஜுனர். அர்ஜுனர் கேள்விக்கான விடையளிக்கும் விதத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மயோகம் என்பதை இந்த மூணாவது அத்தியாயத்துல விளக்குறாங்க. ரெண்டாவது ஸ்லோகம். வியாமிஸ்ரேணவ வாக்கேன புத்திம் மோகயஸ்வி மே தத்தேகம் வத நிశ్చ நிச்சித்யேன ஸ்ரேயோகம் ஆப்னுயாம். பகவத்கீதைக்கு ஒரு முன்னுரையை போல முந்தைய அத்தியாயத்துல சாங்கிய யோகம், புக்தி யோகம், புக்தியை கொண்டு புலன்களை அடக்கிறது, பலன் கருதாது செயல்படுறது, புதியவரின் நிலை முதலிய பல்வேறு பாதைகள் விளக்கப்பட்டதுங்க. இது எல்லாமே எந்தவித தெளிவான வரை வரைமுறை இல்லாம சொல்லப்பட்டது. புரிந்து கொள்வதற்கும் செயல்படு செயல்படுவதற்கும் முறைப்படுத்தப்பட்ட ஒரு ம வழிமுறை வந்து அவசியமாகும். அதனால தான் குழப்புவதை போல தெரியும் இந்த விஷயங்களை பிழைகள் ஏதும் இல்லாம சாதாரண மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தெளிவுபடுத்த விரும்புகிறார் அர்ஜுனர். வார்த்தை ஜாலத்தால அர்ஜுனரை குழப்ப வேண்டாம் என்ற எண்ணம் கிருஷ்ணருக்கு கிடையாது என்ற போதிலும் கிருஷ்ண உணர்வை எப்படி பின்பற்றுவது என்பதை அர்ஜுனனால புரிந்து கொள்ள முடியல. வேறு விதமாக சொல்லணும்னா தனது கேள்விகளின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறார் அர்ஜுனர். மூணாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். ரெண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தொம்போதாவது ஸ்லோகத்தில் சாங்கிய யோகம், கர்ம யோகம் இது ரெண்டு வழிமுறைகள் இறைவினர் இறைவன் வந்து சொ விளக்கினாங்க. இவற்றையே இங்கு மேலும் தெளிவாக எடுத்துரைக்கிறாங்க ஸ்ரீகிருஷ்ணர். ஜடத்தின் இயற்கையையும் ஆன்மாவின் இயற்கையையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை தான் சாங்கிய யோகம்னு தெரியப்படுது. ஆராய்ச்சியின் மூலமாக பெறப்படும் ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த முறை உரிதானதாக இருக்கும். மற்ற வகையினரோ ரெண்டாவது அத்தியாயத்தின் அறுபத்தொன்னாவது ஸ்லோகத்தில் சொல்லியபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுறாங்க. மேலும் முப்பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் புக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கையின்படி செயலாற்றுவதால செயல்களின் பக் பந்தத்தில் இருந்து விடுபடலாம் என்று இறைவன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த முறையில் எந்தவித குற்றமும் இல்லை. இதே கொள்கை மேலும் தெளிவாக அறுபத்தொன்னாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. புக்தி யோகம்னா பரமனின் மீது பூர்ணமாக சார்ந்திருப்பது, அதாவது கிருஷ்ணரின் மீது குறிப்பாக. இந்த வழியில எல்லா புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் ரெண்டு யோகங்களையும் மதத்தையும் தத்துவ ஞானத்தையும் போல ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுங்க. தத்துவமில்லாத மதம் வெறும் மன எழுச்சியே தான். சில சமயங்களில் மதவெறியாகவும் தெரியப்படுது. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனை தான். ரெண்டின் இறுதி நோக்கமும் ஸ்ரீ கிருஷ்ணரே தான். ஏன்னா பூர்ண உண்மையை தேடி அலையும் தத்துவ ஞானியும் இறுதியில கிருஷ்ண உணர்வையே அடைகிறாங்க என்று பகவத்கீதையில சொல்லப்படுது. பரமாத்மாவுடன் ஆத்மாவின் உண்மையான உறவு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக மொத்த வழிமுறையையும் கொடுக்கப்படுது. தத்துவ சிந்தையின் மூலம் தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியா கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமாக வழிமுறைதான். ஆனால் புக்தி யோகத்தின் மூலம் எல்லாமே கிருஷ்ணருடன் கிருஷ்ண உணர்வில் இணைகிறது நேரடியான வழிமுறை தான். இந்த ரெண்டு வழிகளில் கிருஷ்ண உணர்வு வழி தான் சிறந்தது. ஏன்னா இது தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவதில்லை, கிருஷ்ண உணர்வே தூய்மைப்படுத்தும் முறைதான். பக்தி தொண்டு என்னும் நேர்வழி சுலபமானதும் சிறந்ததமா சிறந்ததுமாகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா.